நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் பைபாஸ் இல்லைங்க, தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் அருகில் கார்வெளி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, நல்லா பழைய டைப் மூணாம் ஈத்து சினை மாடுங்க. இந்த கன்று ஈனுவதற்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நாட்கள் கால அவகாசம் இருக்குதுங்க. மருத்துவரால் சினை உறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. இன்னும் ஒரு ஐம்பது நாள் வந்து கால அவகாசம் இருக்குதுங்க. நல்ல குணமனமுங்க, நல்ல தெளிவான மாடு, நல்ல பழைய டைப்பில் தெருவுக்கும் மாடுங்க. நல்ல குணமுங்க, நல்ல வாழை இறக்கமுங்க, புற வேத்தமுங்க, நல்ல முகாமைப்பு பார்த்திங்கன்னா அழகான முகமுங்க, தெளிவான மாடுங்க. நாம் வந்து வியாபார ரீதியாக சொல்லிங்க, இந்த மாதிரி அதாவது இந்த மாதிரி நல்லா சாடையான மாட்டோட எண்ணிக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா மிக மிக வந்து குறைவாயிருச்சுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பார்த்துட்டுங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தால் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்தோட மாட்டோட தரம் எப்படி இருக்குது, குணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். மற்றபடி பாருங்கள், மாடு நல்லா தோல் நைஸுங்க. கன்றை ஏணிய பிறகு கறவைக்கு வந்து கால் நனைக்க தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. நல்ல சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடு, நல்லா நாகரீகமான மாடுங்க. முகம் வந்து அவ்வளோ ஒரு லட்சுமி கலாச்சாரமாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குமுங்க. பார்க்குறக்கு தெளிவான முகமுங்க. நல்லா பழைய டைப் மாடு, நல்லா ஒரிஜினாலிட்டியான மாடு, பழைய டைப் மாடுங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டுக்கலாமுங்க. அல்லது வந்து நேரில் வந்து மாட்டோட மாடு எப்படி இருக்குதுங்கிறத வந்து நேரில் பார்த்து கூட நீங்கள் பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாம். யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்மகிட்ட காண்டாக்ட் பண்ணி காங்கேய மாடுகள் கன்றுகள் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.